எந்த நேரமும் ஒருத்தன் கருப்பு கண்ணாடி போடுறான்னா ஒன்று அவனுக்கு கண்ணில் கோளாறு இருக்கணும், அல்லது இவன் வக்கரப்பார்வை உள்ளவனாக இருக்கணும். வெற்றிமாறன் பொம்பளை மாதிரி இருக்கு. அது என்ன சிரிப்பு? அது என்னடா சிரிப்பு இப்படி? இல்லை இல்லை, அது என்ன சிரிப்பு? வெற்றிமாறன் பொம்பளை இப்படி. சின்ன பையன், நேற்று வந்த பையன் இவன் mysskin, எத்தனை படம் எடுத்துட்டான் நான் கேட்குறேன். அப்படி இப்படின்றோம் அப்படின்றோம், அப்படியே ஸ்டைல போடும் இப்படி. பியத்துன்றதுல என்னோட பெருமைன்னு கேட்குறேன் நான். ஓப்பனாக கேட்குறேன், வெளிப்படையாக கேட்குறேன். ஒரு 200 பேர் உள்ள ஒரு மேடை நிகழ்ச்சி, அதுலேயே நீ இப்படி பேசுகிறேன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டை நீ எப்படி பேசுவ?
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், மேடையில் அநாகரிகமான வார்த்தைகள், கொச்சைத்தனமான வார்த்தைகள் அதை சொல்லும் ஒரு இயக்குனர் அதை வந்து ஆமோதித்து அதிபயங்கரமாக சிரித்து என்ஜாய் பண்ணுற சக இயக்குனர்கள், இதை பற்றி உங்களோட பார்வை?
அதான் தமிழ் சினிமாவோட சாபக்கேடுன்னு தான் சொல்லணும் இதை, வேற என்ன சொல்ல முடியும்? என்ன, ஒரு இயக்குனர் நடிகர் வந்து ஒரு மேடையில் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு அவதூறான வார்த்தைகளை வந்து பேசுகிறான்னு வச்சுங்களேன். முதல்ல வார்த்தைகள் அவதூறான வார்த்தைகள் இருக்குது, ஆபாச வார்த்தைகள் இருக்குது, கொச்சையான வார்த்தைகள்னு ஒன்று இருக்குது. இது மூணையுமே ஒரு நடிகர் இயக்குனர் பேசுகிறாருன்னா அதை வந்து கண்டிக்கிற இடத்துல வந்து சக இயக்குனர்கள் இருக்கணும், அதுதான் உண்மை.
யாருமே இல்லை.
ஆனால் அங்கே யாருமே இல்லாமல் சிரிக்கிறாங்கன்றது தான் கேள்வி. mysskin வந்து இந்த பாட்டில் ராதா படம்ன்ற அந்த படம் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி, அதை வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன். அது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அறிமுக விழா நடத்துகிறாங்க. அங்கே வந்து மிஷ்கினை கூப்பிடும் போது mysskin வந்து சினிமா பற்றி சிலாகிட்டோம் நம்ம, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இவர் ஒன்றும் ஒரு 500 படம் ஒன்றும் எடுத்தவன் கிடையாது. இவன் எடுத்ததே 4 படம். அந்த 4 படத்தில் 2 படம் வந்து ஊற்றிக்கிச்சு. ஏதோ 2 படம் தயாரிப்பாளர் ஏதோ தலையில் மிளகா அரைச்சான், ஏதோ செட்டில் ஆகிட்டான்னு வச்சுங்க, எப்படியோ போகிறான். நம்ம பல பேர் சொல்கிறாங்க இன்றைக்கி ஃபோனில் அவனோட ஆதி அந்தம்லாம் நம்மகிட்ட சொல்கிறாங்க. அது நமக்கு அவசியமே இல்லை. அவன் அப்பங்கிட்ட சண்டை போட்டான், அதை போட்டான், இதை போட்டான், அது நமக்கு தேவையில்லாது. அது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே எப்படி எப்படியோ இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு பொது மேடையில் வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு நாகரிகம் கூட அதை கேட்டால் அதுக்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக மேடைக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது.
நாகரிகம்
அது சில காலமாக அந்த நாகரிகம்லாம் உடஞ்சிடுச்சுன்னு வச்சிங்களேன். நீங்கள் வந்து சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஆவேசமாக பேசக்கூடிய அந்த பேச்சுக்கெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆவேசமாக பேசுறது வேறு, கோபமாக பேசுறது வேறன்னு ஒன்று இருக்குது. அதை கடந்து அருவருப்பான வார்த்தைகள்னு ஒன்று இருக்குல்ல, வார்த்தைகள்லாம் நிறைய இருக்குது.
இப்போ அன்பார்லிமெண்ட் வேர்டுலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வார்த்தை நீங்கள் பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் கேட்கறதுக்காவது அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கேட்க முடியும், அப்படியான வார்த்தைகள் இருக்கும். ஆனால் mysskin பேசுறது என்னன்னு கேட்டிங்கன்னா அருவருக்க தகுந்த ஆபாச வார்த்தைகள். ஆபாச வார்த்தைகள்னு ஒன்று இருக்குது, அருவருப்பான ஆபாச வார்த்தைகள்னு ஒன்று இருக்குது.
அவர் யதார்த்தமாக இருக்கேன்,
யதார்த்தமாக ஒன்று இங்கே யதார்த்தம் பதார்த்தத்துக்கெல்லாம் இங்கே ஈடு கிடையாது. யதார்த்தன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானும் கூட யதார்த்தமாக பண்ண சொல்லி இப்போ பிஸ்மி சொல்கிற மாதிரி செருப்பு தூக்கி வீச முடியுமா? பிஸ்மி சொல்கிறாரு, செருப்பு தூக்கி நான் தானே செருப்பு தூக்கி அடிச்சிருப்பேன் உன் மேலேன்னு சொல்கிறாரு. அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, அது அறச்சீற்றம். அது நம்ம இந்த இடத்துல பிஸ்மியை நம்ம எதுவும் சொல்ல முடியாது, இது ஒரு வகையான அறச்சீற்றம். ஆனால் அது சட்டத்துக்கு விரோதமானது கூட வச்சுங்களேன். ஆனால் அந்த மாதிரியான வார்த்தைகள் வருதுன்ற நான் அப்போது வந்து பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே இவனை செருப்பால் அடித்தா என்ன நமக்கு தப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான அவருடைய வார்த்தைகள் இருந்தது சார். அது ரொம்ப மோசமான வார்த்தை. இதை வந்து அங்கே ஒரு 10 இயக்குநர்கள் இருக்கிறாங்க, எதிரணியில் வந்து எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான யாரும்.
எந்த பத்திரிகையாளரும் ஆமோ.
அதுதான் சார். இப்போது சார் இவன் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் ஒரு விஷயம், இவன் போக்கிரியும் தெரியும், பொறுக்கின்னு தெரியும். இவங்கிட்ட நம்ம ஏதாவது பேசணும்னா அவன் அங்கேயே நம்மளை வந்து ஏன்னா அடிப்பானோ இல்லை நம்மளை திட்டுவானோ, இன்னும் வல்கராக நம்மளை ஏதாவது பேச சொல்லி நமக்கு எதுக்குன்னு சொல்லி ஒதுங்கி போகிறாங்க. இப்போ எப்படி சேத்துல விழுந்த பண்ணி இருந்ததுன்னா என்ன செய்வாங்க? அதுக்கிட்ட சண்டைக்கு போவாங்களா? பட்டத்து யானையாக இருந்தாலும் செய்வாங்க, ஒதுங்கி தான் போகும். அப்போ இவனுங்க வந்து கேட்டால் சினிமாவில் எவ்வளோ வந்து மோசமானவங்களாம் இருக்கிறானுங்கன்றதுக்கு ஒரு பொருள். பத்திரிகையாளர் கேட்கல, அங்கே சக இயக்குநர்கள் சிரிக்கிறாங்க, மேடைக்கு பின்புறத்தில் இருக்க யாரும் கேட்கல. ஆனால் இவன் பேசுகிறான் பேசுகிறான் பேசுகிறான், அப்படி ஒரு அல அளக்குறான். இது என்னமோ சினிமாவே இவன் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும், இது இவன் சத்யஜித் ரே பேரன் மாதிரியும், சினிமா அதாவது கேட்டால் வந்து சினிமாவில் ஆழ்ந்த அனுபவம் இருக்கிற மாதிரியும், இவன் எடுத்த முதல் படத்திலே குத்தாட்டம் போட வச்சான் மாளவிகா வச்சு. இவன் பவுஸ் என்னன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவன் கேட்டோம் சிலாகிக்கிறான், இப்படின்றான் அப்படின்றான், என்னென்னமோ பேசுகிறான் சார். அந்த கண்ணாடியை போட்டுன்னு கருப்பு கண்ணாடி போட்டு முதல்ல அந்த கண்ணாடியே எதுக்குன்றது முதல்ல. இப்போ சில பேர் கூட கேலி கிண்டல்லாம் பண்ணுறாங்க, நான் பார்த்தேன். இதை கேலி கிண்டல் பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது. இவனெல்லாம் வந்து கேலி கிண்டலுக்கு உட்படுத்துறதே வந்து ஒரு வகையான நமக்கு தான் அது வந்து அசிங்க அவமானம். கண்ணாடி இப்போ பாருங்கள் சார், இப்போ கண்ணாடி இது நான் பார்வைக்காக போடுறேன், கிளாரிட்டிக்காக போடுறேன். இல்லை கூலிங் கிளாஸ் போடலாம், வண்டி ஓட்டும் போது தூசு விழாமல் இருக்குது போடலாம். இல்லை வெயில் சன்லைட் இருக்குன்னா அப்போ கூலிங் கிளாஸ் போடலாம். இவன் ராத்திரி இருட்டில் தூங்கும் போது கூட இவன் கண்ணாடி போடுற பைத்தியம் போல இருக்கு இவன் சொல்லலாம். அந்த கண்ணாடியை போட்டுட்டு என்னன்னு கேட்டினா, ஒன்று இந்த மாதிரியான எந்த நேரமும் ஒருத்தன் கருப்பு கண்ணாடி போடுறான்னா ஒன்று அவனுக்கு கண்ணில் கோளாறு இருக்கணும், நான் மிஸ்கின்னு சொல்ல பொதுவாக சொல்கிறேன், அல்லது இவன் வக்கரப்பாறை உள்ளவனாக இருக்கணும். அப்போ வக்கர கண்ணாடி கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வக்கரமான ஒரு பார்வையை செலுத்துறவனா கூட இருக்கலாம். நான் மிஸ்கினை சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். கருப்பு கண்ணாடி போடுறவங்க வந்து ஒன்று கண்ணில் கோளாறு இருக்கணும், இல்லை சன்லைட் பிரச்சனை இருந்ததுன்னா கண்ணில் கோளாறு இருக்கும், கண்ணு கூசுது அப்படின்னு கண்ணாடி, கருப்பு கண்ணாடி வேணும். நீ வந்து அதையும் கூட கேட்டினா வந்து கிட்டத்தட்ட மழை பெய்கிற காலமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மாலை நேரமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமும் ஒருத்தன் கண்ணாடி போடுறான்னு சொன்னால் அவன் ஒரு சில சௌகரியத்துக்காக போடுறான்னு அர்த்தம். ஒரு பெண்கள் மீது கூட ஒரு வக்கரமான பார்வை வீசலாம், அதுக்காக கூட கண்ணாடி போடலாம். நான் மிஸ்கினை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அப்போது இந்த இடத்துல நீ வந்து அங்கே கண்ணாடியை போட்டுட்டு அங்கே வந்து நீ பேசுகிற பேச்சு ஸ்டைலாக நீ என்னமோ ஒன்று கேட்டால் நீ பேசு, நீ நடிகை, நீ என்னமோ பேசு. ஆனால் கொஞ்சமாக யோசிக்க வேணாமா? மேடையில் சொல்கிறான் 2 பேரை தவிர்த்துட்டு இங்கே எல்லாருமே குடிகாரர்கள் தான் சொல்கிறான். அது என்னதான் உன்னுடைய மேடையாக இருந்தாலும் அங்கே நீ அந்த வார்த்தையை சொல்லலாமா? இங்கே 2 பேரை தவிர்த்துட்டு மீதி எல்லாருமே குடிகாரன்னு சொன்னால் அங்கே பெண்கள் கூட இருக்கிறாங்க பின்னாடி, அங்கே பெண்கள் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மேடையில் உனக்கு எப்படி தெரியும்? இந்த 2 பேரை தவிர்த்து இங்கே அநேகமாக மேடையில் இருக்க அத்தனை பேருமே குடிகாரர்கள் தான் சொல்கிறது. அது சரி, நீ அதை கூட சொல்லிட்டு போ. அதுக்கப்புறம் அந்த கெட்ட வார்த்தை இருக்குல்ல, நாம் பேசுகிறத யாரெல்லாம் கேட்குறாங்க? இப்போ என்ன கூட சில நேரங்களில் வந்து ஒரு வசதியான ஒரு ஃபர்னிச்சரை உட்கார சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அப்போ எனக்கு அது சாஞ்சி உட்கார்ந்தா எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி இந்த கால் மேலே கால் போட்டு உட்கார்றதும் எனக்கு உடன்பாடு இல்லை, பிடிக்காது எனக்கு. அப்போ நான் சொன்னேன், இந்த சாஞ்சி வர்றதுக்கு என்ன எப்போ ஏதாவது கொஞ்சம் பின்னாடி முட்டு கொடுப்பான்னு கேட்பேன். பின்னாடி ஏதாவது முட்டு கொடு. எது சார்? அட ஏதாவது ஒன்று கொடுப்பா, ஒரு தலகாணி கொடு, இல்லை கேட்டால் புக்கு கொடு, ஏதாவது பின்னாடி வையின்னு சொல்லுவேன். ஏன்னா அப்படி சாஞ்சி உட்காரக்கூடாது எனக்கு. ஏன்னா நம்மளுடைய பேசுகிறத பலரும் வந்து நம்ம கருத்தியல் முரண்படலாம், ஆனால் நம்ம உட்காந்துருக்கிற அந்த ஸ்டைலே வந்து ஒரு ஆணவமான ஒரு தோரணை ஆகிடக்கூடாதுன்றதுக்காக இந்த கால் மேலே கால் போட்டு உட்கார்றது, சாஞ்சி உட்கார்றது அப்படின்ற அந்த இதை நான் ஒரு எத்திக்ஸாகவே மெயின்டைன் பண்ணுறேன். அதை தாண்டி நம்ம கருத்தியெல்லாம் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து சிலருக்கு முரண்படலாம், சிலர் ஏற்றுக்கலாம், சிலர் பாராட்டலாம், சிலர் திட்டலாம், அது வேறு. பட் உட்கார்ற தோரணையே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி பேசுகிற தோரணை வந்து அடுத்தவங்களை வந்து மதிக்கணும்ல. நம்ம எப்படி இருந்தாலும் கேட்டால் யாராவது இருக்கட்டும் சார், நம்மளோட வயசில் சின்னவனாக இருக்கட்டும் பெரியவனாக இருக்கட்டும், இங்கே நாட்டை வழிநடத்தக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதை தாண்டி வந்து அரசியல் தலைவர்கள், அதை கடந்து நீதிமான்கள், இவங்க எல்லாருமே நம்ம பேசுகிறத ஒரு மீடியாவில் பேசுகிறத கேட்குறாங்கல்ல. அப்போ நீ பேசுகிறது அங்கே இருக்கிற இந்த mysskin பேசுகிறத அங்கே இருக்கிற ஆடியன்ஸை மட்டுமே கிடையாது, இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் நான் என்ன செய்யணும் கேட்டேன்னா, பகிரங்கமாக நான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட்டே எடுத்து போய் லான்ச் பண்ணிட்டேன். எங்கே பண்ணணுமோ கொடுத்துருக்குறேன் கம்ப்ளைண்ட்டு, நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போது என் கேள்வி இந்த இடத்துல ஒன்று முக்கியமான ஒரு கேள்வியாக எடுப்பேன். ஒரு 100 பேர் 50 பேர் உள்ள மேடை, ஒரு 200 பேர் உள்ள ஒரு ஆடியன்ஸ் சைடில் இருக்கிற ஒரு மேடை நிகழ்ச்சி, அதுலேயே நீ இப்படி பேசுகிறன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டை நீ எப்படி பேசுற? என் கேள்வி அதுதான்.
உதவியாளர்கள்
இங்கேயே நீ இப்படி வந்து இவ்வளோ வல்கரா நீ பேசுகிறேன்னு சொன்னால், அப்போது இதை வந்து மற்ற இயக்குநர்களும் ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க எல்லாருமே வந்து அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி நடந்துப்பாங்க? இப்போது யாராவது ஒரு 4 பேர் எழுந்து அந்த மேடையில் உட்காந்து எழுந்து, சார் என்ன சார் நீங்கள் இவ்வளோ வல்கராக பேசுகிறீங்க, எனக்கு பிடிக்கல சார், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, பெண்கள்லாம் இருக்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி அருவருப்பாக பேசுகிறீங்க, இறங்கு முதல்ல மேடையை விட்டு, இறங்கா முதல்ல மேடையை விட்டு. நானும் தான் சொல்லியிருப்பேன். நான் மட்டும் அந்த போயிருந்தேன்னா குறைஞ்சபட்சம் இப்போ பிஸ்மிலாம் செருப்பு தூக்கி அடிப்பேன்னு சொன்னார். நான் அந்த அளவுக்கு வன்முறையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் போல்டாக சொல்லிப்பேன், ஏய் இறங்கடா, மிஸ்கின்னு சொல்லிட்டு, mysskin இறங்குடா மேடை விட்டு இறங்குடான்னு சொல்லியிருப்பேன். அங்கே வந்து ஒரு கலவரமாகி அவனை இறக்கியிருப்பேன் கண்டிப்பாக. நீ பேசணும் தப்புன்னு அங்கே பதிவு வச்சிருப்பேன். ஆனால் எல்லாருமே கடந்து போனது என்னன்னு கேட்டால், எல்லாருமே இயக்குநர்கள் சிரிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் சொல்கிறாங்க என்கிட்ட, ஒரு அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், அங்கே நம்ம பெண்கள்லாம் இவ்வளோ போயிருக்கீங்க இந்த மாதிரி. இல்லை சார், அங்கே முன்னணி இயக்குநர்கள் எல்லாருமே சிரிக்கிறாங்க சார் அவர் பேசுகிறத. நாங்கள் என்ன சார் எங்களுக்குள்ளே வந்து நாங்கள் ஒரு நெருடலாயிடுச்சு, ஆனால் அங்கே எல்லாருமே எல்லா இயக்குநருமே சிரிக்கிறாங்க சார். அங்கே குறிப்பிட்டே சொல்கிறாங்க, அமீர் வந்து சிரிக்கிறாரு, எல்லாருமே சிரிக்கிறாங்க, நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
வெற்றிமாறனும் சிரிக்கிறாரு,
வெற்றிமாறன் பொம்பளை மாதிரி, அது என்ன சிரிப்பு, அது என்னடா சிரிப்பு இப்படி?
பா ரஞ்சித்
இல்லை இல்லை அது என்ன சிரிப்பு வெற்றிமாறன் என்னது பொம்பளை இப்படி என்ன இது இப்படியா வெக்கமெல்லாம் அவனுக்கு.
தெரியாம சிரிக்கிறாரு.
இதில் வேற மாற்றத்தை தர இயக்குனர் அவன் வெற்றிமாறன் இப்படி சிரிக்கிறான், இது பொம்பளை மாதிரி கேவலமா இல்லை. அப்போது இவங்க எல்லாருமே சினிமாவுக்கு பின்னாடி இப்படி பேசக்கூடிய நபர்கள், பாலியல் ரீதியாக பேசக்கூடிய நபர்கள் தான், கெட்ட வார்த்தைகளை ஆபாச வார்த்தைகளை பேசக்கூடிய நபர்கள். அப்போது கண்டிப்பாக இதுக்கு வந்து புகார் தந்தே தீரணும்னு சொல்லிட்டு நான் புகாரை வந்து அனுப்பிடுவேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் சரி, chief justice high court Chennai ஹைகோர்ட்டுக்கும் DGP அவர்களுக்கும் நான் புகாரை வந்து அனுப்பிட்டேன். நடவடிக்கை எடுப்பாங்க நான் நம்புகிறேன். நமக்கு நம்ம சட்டத்துக்கு புறமாக நடந்துக்கூடாது சார், சட்டப்பூர்வமாக நம்ம நடந்துக்கலாமே. சட்டப்பூர்வம் ஒரு புகார் இதை கூட நம்ம செய்யணும்னு வச்சுக்கோங்க. அப்போது அவனுக்கு நமக்கு என்ன சார் வித்தியாசம் நீங்கள் சொல்லுங்கள். அங்கே இருக்கிற அந்த சிரிச்ச இயக்குநர்களுக்கும் வேடிக்கை பார்த்த அந்த ஆடியன்ஸுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? அதனால் நான் புகார் கொடுத்தேன். நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
தனிநபர் ஏன் தாக்குறாரு சார்?
சார், இங்கே நீங்கள் தனிநபர் தாக்குனாலும் சரி, இல்லை நான் பொதுவாகவே பேசுனாலும் சரி, அது வந்து ஒரு பொது மேடை. பொது மேடையில் வந்து நீங்கள் எப்படி சார் இப்படி பேசுவீங்க? நீங்கள் 4 சவுத்துக்குள்ளே நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் யாரை பேசுகிறீங்களோ அவங்களோட உங்களுக்கு போயிடும், அது வெளியில் வராது. எண்ணற்ற பல ஆயிரம் பேர், லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்குறாங்க நீங்கள் பேசுனதை. அப்போ என்ன நினைப்பாங்க சார்? இப்போ வெளிநாடுகள்லையோ இல்லை என்ன நினைப்பாங்க? இல்லை சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, இவர் இயக்குனர்ப்பா, யார் இவர் இயக்குனர்? ஏய், நீங்கள் சினிமாவுக்கு தானே இயக்குனர், நான் கேட்குறேன். இல்லை வேற ஒரு பெரிய துறைக்கு இயக்குனரா நீங்கள்?
சினிமா படத்துக்கு தான்டா நீ இயக்குனர். நீனா வந்து ஒரு ஒரு துறைக்கு இயக்குனரா நீ? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு கம்பெனிக்கு இயக்குனரா நீ? கிடையாது இல்லை. சினிமா படத்தோட இயக்குனர் அவ்வளோதானே. அதை வச்சு நான் கேட்டோம், அவர் இயக்குனருங்க, அவர் இயக்குனர். இயக்குனர்னா எப்படி வேணால் பேசுவான். அப்போ அந்த பார்வை வந்துடும்ல. இவனுங்க சமீப காலமே மேடையில் முத்தம் கொடுக்கறது, நடிகைக்கு முத்தம் கொடுக்குறது, இந்த மாதிரி வேலை பண்ணியிருந்தானுங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டால், நான் வந்து அவரும் நானும் சாராயத்தை குடித்தோம், வந்து கஞ்சாவை அடித்தோம், அது அப்படிலாம் பேச ஆரம்பிச்சானுங்க. அப்புறம் இப்போ காலப்போக்கில் இப்படின்னு கேட்டீங்கன்னா பச்சை பச்சையாக பேசுகிறானுங்க. அப்போ சினிமாலாம் பொறுக்கி பசங்கிட்ட மாட்டிகிட்டு இருந்தானே அர்த்தமாயிடுது. இப்போ சினிமாவே அப்படி தான்டா மாட்டிகிட்டு இருக்குது. எல்லாரையும் சொல்ல முடியாது சார். இப்போது நான் கேட்குறேன், இங்கே பிரபலமானவர்கள் அஜித் கிட்ட நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியுமா? விஜய் கிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியுமா? ரஜினி சார்கிட்ட இந்த மாதிரி எதிர்பார்க்க முடியுமா? அவங்கெல்லாம் சினிமாக்காரங்க இல்லையா? அவங்களாம் கிடையாது. நீங்கள் பாரதி ராஜா எடுத்துங்க, ஒரு கெட்ட வார்த்தையை இது வரைக்கும் மேடையில் எத்தனை மேடை ஏறி இருப்பார், ஒரு கெட்ட வார்த்தை பேச முடியும்? பாலச்சந்தர், முத்துராமன், இன்னும் முன்னணி இயக்குநர்கள் எவ்வளோ பேர் சார். இவன்லாம் சின்ன பையன், நேற்று வந்த பையன் இவன் mysskin. எத்தனை படம் எடுத்துட்டான் நான் கேட்குறேன். ஒரு 50 படம், ஒரு 20 படம், ஒரு 10 படம் எடுத்ததே 4, அதை 4ல் 2 ஊற்றிக்கிச்சு. என்னமோ இவன் இன்னும் ஆஸ்காருக்கெல்லாம் இவன் அனுப்பிட்டான் மாதிரியும் அப்படி இப்படின்றோம் அப்படின்றோம், அப்படியே ஸ்டைல போடும். இப்படி எடுத்ததே காப்பி நிறைய பேசிக்கிறாங்க. எடுத்த படமே காப்பி. பேரை பாருங்க, பிசாசு. தயாரிப்பாளர் யாரு? பாலா. இயக்குனர் யாரு? mysskin. எப்படி இருக்கும் அந்த படம்? பேரு, படம் பேரு, படம் பேருன்னா பிசாசு. இதில் பாவம் ஒரு நல்ல நடிகை மாட்டின்னு அவஸ்தைப்பட்டார். யாரு? யாரு? ராதாரவி. ராதாரவி படம் அற்புதமான நடிப்பு தான் படத்தில். அப்போ இவர் எவ்வளோ அனுபவிச்சிருப்பார் இவனுங்கிட்ட மாட்டிக்கிட்டு. சொல்கிறேன் நான், எதுக்கு நான் எது சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு சினிமாவில் இயக்குனர், உங்களுக்கு எங்க சாதாரண மக்களை காட்டிலும் உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது சார். சாதாரண மக்கள் கூட காரி துப்புற மாதிரி நீங்கள் மேடையில் நடந்துக்கிறீங்கல்ல. எல்லாருக்கும் மேடை பேச்சுன்னு ஒன்று இருக்குது சார், உங்களுக்கு தெரியும். மன்சூர் அலிகான் மேடை பேச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்க, ராதாரவியோடைய மேடை பேச்சை பார்த்துருக்கீங்க. இவங்கெல்லாம் ஒரு வரம்பில் நிற்பாங்க, ஒரு லிமிட்டில் நிற்பாங்க. அத்தனை லிமிட்டேஷனையும் நீ உடச்சிக்கிட்டு நீ இன்னும் பெரிய அவ்வளோ அப்பாட்டக்கிறா நீ. நான் கேட்குறேன், அவங்க பேசுகிறாங்கன்னா கூட ஒரு வரம்பில் நிற்பாங்க. இப்போ மன்சூர் அலிகான் பேசுகிற அவரே சொல்கிறார், மேடையில் ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது, ஒரு லிமிட் இருக்குதுல்ல. அவரும் பேசக்கூடியவர் தான். ஆனால் இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க, ஒரு வரம்பு இருக்கும்.
ராதாரவி தான் முன் உதாரணமாக வச்சிருக்காங்க.
அவ்வளோ ராதாரவி நீங்கள் சொல்ற ராதாரவி அந்த வளையத்தில் நீங்கள் உடச்சிட்டார் இவர். எது?
அதை மீறி போயிட்டார்.
ஆமாம், மீறி போயிடும். ஒரு இவர் தான் இப்போ என்னன்னு கேட்டால், பார்த்தீங்களா, நான் எல்லாருடைய ரெக்கார்டையும் நான் உடச்சிட்டேன்.
இப்போ இவர் தான் ரோல் மாடல்.
இப்போ தெரியாது அது. இந்நேரம்லாம் காரி காரி துப்பிட்டு இருப்பான்னு வச்சுங்களேன். இவன் இந்நேரம் இவன் என்ன சொல்லுவான், இந்நேரம் எவன் காரி துப்புறது இவனுக்கு தெரிய போகுது. இவனே தான் சொல்லிட்டான்ல, நான் போதையிலே இருப்பேன், என் நேரம் குடிச்சினே இருப்பேன். இதில் ஒரு பெருமை எது, என் நேரம் படிச்சுட்டே இருப்பேன்னு சொன்னால் பரவாயில்ல, நான் நிறைய நாவல்கள் நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னான்னா அவன் சரியான ஆளுன்னு அர்த்தம். அது பெருமை கூடாது. நான் நிறைய புத்தகங்கள் படிப்பேங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் படுக்கிற பெட்டில் நான் படுக்கிறேன்னா என் எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அலமாரி இருக்கும், ஃபுல்லாக புத்தகம் இருக்கும். என் கண்ணில் அது புத்தகம் பட்டுன்னு பார்வையில் பட்டுக்கிட்டே இருக்கும். எப்போ வேணுமோ நம்ம எடுத்து படிப்போம். இதை நீ அப்படி சொன்னால் பரவாயில்ல. நான் திருமண இடத்தெல்லாம் என் வீடு ஃபுல்லாக புத்தகங்க, புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய நாவல்கள் படிப்பேங்க அப்படின்னு சொன்னேன். நேற்றும் குடித்தேன், இன்றைக்கும் குடித்தேன், நாளைக்கும் குடிப்பேன், குடிச்சு இதெல்லாம் பெருமை. பிய தின்றதுல என்னோட பெருமைன்னு கேட்குறேன் நான். ஓப்பனாக கேட்குறேன், வெளிப்படையாக கேட்குறேன். தின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, மேய்க்கிறது எருமை, இதெல்லாம் பெருமைன்னுவாங்கல்ல, அப்படி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் பெருமை. குடிக்கிறது கேவலன்றது எல்லாருக்கும் தெரியும். குடியை கெடுக்கனே போட்டிருக்குது. எந்த நீங்கள் கேட்டால் அரசு விற்கிற, அரசு பூச்சி மருந்து கூட விற்கிது. அதுதான் அந்த அம்மா சொன்னாங்க, யார் ஜெயலலிதா சொன்னாங்க, அரசு எல்லாம் தான் விற்கிது, பூச்சி மருந்து கூட விற்கிது, சாப்பிடியா வாங்கி. நீ வந்து நல்ல பழக்கத்தில் நீ சொல்லணும்ல, இது தவறுங்க அப்படின்னு நீ சொல்லு. நீ சொல்லு, நான் குடிச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த பாட்டில் ராதா படம் பார்த்தேன், குடிச்சு அதை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த படத்துக்கு அந்த இயக்குனருக்கு வெற்றி, அந்த தயாரிப்பாளருக்கு வெற்றி, எல்லாமே. உன்னே நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ பேசுறத நாய் நரி கூட மதிக்காது. நேற்றும் குடித்தேன், இன்றைக்கும் குடித்தேன், நாளைக்கும் குடிப்பேன். அப்புறம் வந்து அப்புறம் என்ன பிடுங்கிறதுக்கு நீ வந்து இந்த படத்தை வந்து நீ பேசுறதுக்கு வந்திருக்கிற?
ஆனால் வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த பழக்கம் இருந்தது, இப்போ இல்லை, நான் விட்டுட்டேன்.
சார் அதுதான் சார், இதை தானே சார் சொல்லணும், இதை தான் நான் சொல்லணும். படத்தையும் பார்த்துட்டேன், அந்த படம் சம்மந்தமாக பேச வந்துட்டு இந்த படத்தை பார்க்குறவன் வந்து எவனும் குடிக்க மாட்டான்னு சொல்லிட்டேன், ரைட்டு. அப்புறம் நீ முதல்ல பேசுறதுன்னா, முதல்ல பேசுறது அப்போ நீ படத்தை பார்க்காத வந்திருக்கிற, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி அந்த படத்தை பார்க்கல, நீ ஏன் சொல்கிற அந்த படத்தை பார்த்துட்டாங்கன்னா அது யாரும் குடிக்க மாட்டாங்க, ரைட். அப்போ நீ என்ன சொல்கிற வந்து நான் நேற்றும் குடித்தேன், இன்றைக்கு குடித்தேன், நாளையும் குடிப்பேன்ற. அப்படி அந்த படத்தை பார்க்காத பேச வந்திருக்கிறேன்னு அர்த்தமாயிடுதுல்ல. இல்லை அந்த படத்தை பார்த்தும் திருந்தாத ஒரு நாய் இருக்குதுன்னா அது நான் தான். அப்படி ஆகிட்டா நான் கரெக்டாக பேசணும் இல்லை சார்? நீ பேசணும் தான் நான் பேசுகிறேன். நீ நேற்று குடித்தேன், இன்றைக்கு குடித்தேன், நாளையும் குடித்து கொண்டிருப்பேன்னு சொல்லிட்டேன், குடிப்பேன்னு சொல்லிட்டேன். ஆனால் நீ என்ன சொல்கிற, அந்த படத்தை பார்த்தாங்கன்னா பாட்டில் படத்தை பார்த்தா யாரும் குடிக்க மாட்டாங்கன்னு சொல்கிற. அப்போ நீ வந்து ஒன்று படத்தை பார்க்கல, இல்லை படத்தை பார்த்து நீ திருந்தலைன்னு அர்த்தம். ஒரே ஒரு எக்ஸம்ஷன் mysskin அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது, தவறு இல்லை. நீ நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். அதுக்கப்புறம் அந்த வல்கரான வார்த்தை என்ன, அது பெரிய கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு என்ன சார், நம்ம எங்கேயாவது போய் படிச்சுட்டு வரணுமா? உங்கள் வாயில் வராது கெட்ட வார்த்தை, என் வாயில் வராதா? எல்லார் வாயிலும் கெட்ட வார்த்தை வரும் சார். ஆனால் பேச மாட்டோம். ஏன்? அநாகரிகம் சார். அது கெட்ட வார்த்தை பேசுறது அநாகரிகம். உங்களுடைய சிந்தனையில் என்ன இருக்குதோ அதான் வாயில் மொழியாக வரும். உங்கள் சிந்தனையில் என்ன இருக்குதோ அதுதான் வரும். உங்களுக்கு வக்கர புத்தி, கெட்ட காம இச்சை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்கள் மைண்டில் இருந்ததுன்னா உங்கள் வாயில் இந்த வார்த்தையும் அப்படி தான் இருக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லதே சிந்தனை பண்ணுங்கள், உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தை நல்ல வார்த்தை வரும். இது நான் பெரிய, இது ஒன்றும் நான் பெரிய தத்துவம்லாம் சொல்ல. நீங்கள் நல்லது நினைங்க, நல்ல சிந்தனை வைங்க, வாயிலிருந்து வர வார்த்தை நல்ல வார்த்தை வரும். நீ எந்நேரமும் நீ இதையே யோசனை பண்ணிருந்தீங்கன்னா இந்த வார்த்தை தான் வரும், ஆபாச வார்த்தை தான் வரும். அதனால் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க, நிச்சயமாக எடுப்பாங்க. ஏன்னா பொது மேடையில் லட்சக்கணக்கான இல்லைன்னா இதை அனுமதிச்சா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, காலப்போக்கில் எல்லாரும் பேச ஆரம்பிச்சு, அன்றைக்கி mysskin பேசவே இல்லை, என்ன பண்ணிட்டாங்க பெருசாக, அவனை என்ன பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அவனை ஒன்றும் பண்ணவே இல்லைப்பா, மேடையிலே பேசலாம்ப்பா. இவரு இன்னும் பெரிய ஹீரோ மாதிரி இந்த கெட்ட வார்த்தை பேசுகிற ஹீரோ இவர் யார்? mysskin. ஸோ அதனால் நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும்.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.